பத்தாம் வகுப்பு படித்தாலே போதும். மாதம் ரூபாய் அறுபதாயிரம் சம்பளம். உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் எல்லை பாதுகாப்பு படை, மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை, மத்திய ரிசர்வ் காவல் படை, இந்தோ திபெத்திய எல்லை காவல், சாஸ்திர சீமா பால், செயலக பாதுகாப்பு படை, இந்த படைகளில் உள்ள கான்ஸ்டபிள் பதவி மற்றும் அசாம் ரைபிள்ஸ் ரைபிள்ஸ்மேன் ஆகிய பதவியில் உள்ள காலி பணியிடங்கள் எஸ்எஸ்சி மூலம் நிரப்பப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆண்கள் பெண்கள் சேர்ந்து மொத்தம் இருபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தொழில் பாதுகாப்பு படை பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, எல்லை பாதுகாப்பு போலீஸ் அறுநூற்றி பதினாறு, ரிசர்வ் போலீஸ் படை ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, எஸ்எஸ்பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, இந்தோ திபெத் எல்லை போலீஸ் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, அசாம் ரைபிள்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு, எஸ்எஸ்எஃப் இருபத்தி மூணு என மொத்தம் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் உள்ளது. காலி பணியிடங்களின் விவரம்: பிஎஸ்எஃப் அறுநூற்றி பதினாறு, ஆண்கள் ஐநூற்றி இருபத்தி நாலு, பெண்கள் தொண்ணூற்றி ரெண்டு, சிஐஎஸ்எஃப் பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஆண்கள் பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, பெண்கள் ஆயிரத்தி நானூற்றி அறுபது, சிஆர்பிஎஃப் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, ஆண்கள் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு, பெண்கள் நூற்றி இருபத்தி நாலு, எஸ்எஸ்பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, ஆண்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு, ஐடிபிஎஃப் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஆண்கள் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது, பெண்கள் நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஏஆர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு, ஆண்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, பெண்கள் நூற்றி ஐம்பது, எஸ்எஸ்எஃப் இருபத்தி மூணு, ஆண்கள் மட்டுமே. கல்வித் தகுதியை பொறுத்தவரை இந்த பதவிகளுக்கு பத்தாம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு கல்வித் தகுதியை பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று பதினெட்டு வயது முதல் இருபத்தி மூணு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகப்படியாக இருபத்தி மூணு வயது வரை இருக்கலாம். விண்ணப்பதாரர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி மூணாம் தேதிக்கு முன்னரும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு தேதிக்கு பின்னரும் பிறந்திருக்கக்கூடாது. வயது வரம்பு தளர்வு பின்பற்றப்படும். தேர்ச்சி முறை: ஆன்லைன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, மருத்துவ சோதனை. மேற்கண்ட பணிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் கணினி அடிப்படையிலான தேர்வு, உடல் திறன் தேர்வு, உடல் தரநிலை தேர்வு, மருத்துவ பரிசோதனை போன்ற அடிப்படையில் பணிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் தகுதி பெறுபவர்கள் மட்டுமே இறுதி தேர்வுக்கு பரிசீலிக்கப்படுவார்கள். சம்பள விவரம்: மேற்கண்ட பணிகளுக்கு மாத ஊதியமாக இருபத்தாறாயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தொன்பதாயிரத்தி நூறு வரை வழங்கப்படும். தேர்வு மையம் சென்னை, மதுரை, கோவை, சேலம், திருச்சி, வேலூர், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மட்டுமே. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு. இருப்பினும் எஸ்சி, எஸ்டி பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் இல்லை. விண்ணப்பிப்பது எப்படி? மத்திய பாதுகாப்பு படையினர் கான்ஸ்டபிள் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் S S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் இணையம் வழியாக விண்ணப்பிக்கலாம். இந்த இணையத்தில் உள்ள விண்ணப்ப படிவத்தில் கேட்கப்படும் விவரங்களை சரியாக நிரப்ப வேண்டும். அதன் பிறகு கட்டணத்தை செலுத்தி விண்ணப்பத்தை பதிவிறக்க செய்ய வேண்டும். விண்ணப்பத்தில் பெண்கள், பட்டியல், பழங்குடி, முன்னாள் ராணுவ வீரர்கள் ஆகியோர்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி கடைசி நாளாகும். விண்ணப்ப கட்டணம் செலுத்த ஜனவரி ஒன்றாம் தேதி கடைசி நாளாகும். மேலும் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்படுகிறது. மேலும் இப்பணியிடங்களுக்கு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி, ஏப்ரல் மாதங்களில் நடைபெறலாம்.